எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எஸ்கே தமிழ் வாய்ஸ் ஓவர். வாங்க இப்போ இந்த ட்ராமாவில் நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ இருக்கார்ல, அவர் சீஃப் குவானோட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அவர், சீஃப் குவான், நீங்கள் என் பாட்டிக்கிட்ட இருபது வருஷமாக வேலை பார்க்குறீங்கல்ல, அதுவும் அவங்களுக்கு ரொம்ப உண்மையாக வேற இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறான். ஆமாம், ஏன் இப்போ இதை திடீர்னு கேட்குறீங்க? இல்லை, நீங்கள் அவங்களுக்கு ரொம்ப உண்மையாக இருப்பீங்க, அப்படி இருக்கும் போது அன்னைக்கு அவங்க என் வீட்டுக்கு வரேன்னு சொல்லும் போது ஏன் டக்குன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்க, எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னு கேட்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்லாம் யோசிக்கலை. ஆக்சுவலி அன்னைக்கு உங்கள் பாட்டி ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. ஸோ உங்கள் வீட்டுக்கு அவங்க சீக்கிரமாக வந்துட்டு போகணுன்றதுனால தான் உங்களுக்கு நான் கால் பண்ணி சொன்னேன். ஆனால் என்ன செய்யறது, எதிர்பார்க்காம கொஞ்சம் டிராஃபிக் ஆகி டிலே ஆயிடுச்சு. மற்றபடி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்லாம் நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். Then next day ஆகுது. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்றா கிளம்பி ஆஃபீஸ்க்கு வராங்க. ரெண்டு பேரும் பேசிக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் சுற்றி நிறைய பேர் இருக்கிறதால அவ்வளோ பேசிக்காம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் லிஃப்ட்ல வரும்போது நம்ம ஹீரோ வந்து கையை பிடிக்கணும்னு ட்ரை பண்ணுறான். பட் ஹீரோயின் தள்ளி விட்டுட்டே இருக்கா. பட் அப்போ நம்ம ஹீரோயின் கூட ஒர்க் பண்ணுற ஒருத்தர் நம்ம ஹீரோயின் கிட்ட கேட்குறாரு, சிஜாங், நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பிளைண்ட் டேட்டுக்கு போனதா சொன்னீங்களே, என்னாச்சு, அந்த பையனுக்கு ஓகே சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அந்த பையனை நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. பட் இதை பார்க்கும்போது நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப கோவம் வருது. பட் அப்படியுமே அங்கே இருக்கவன் சும்மா இல்லை, நம்ம ஹீரோயின் கிட்ட தொடர்ந்து பேசிட்டே இருக்கான். இங்கே பாருங்களேன், எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு வயசுல பெரிய பையனை தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன், பேசாம அதுக்கேற்ற மாதிரி நான் யாரையாவது பார்க்கட்டுமா? ஆ இல்லைங்க அதெல்லாம் வேண்டாங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இல்லை இங்கே பாருங்க, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சூப்பராக வேலை பார்க்குறீங்க, அதனால உங்களோட ஹஸ்பண்ட் கண்டிப்பாக பெரிய ஒர்க்கில் இருக்கக்கூடாது, அவர் உங்களை கவனிச்சிக்கிற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி ஒரு ஆளாக பாருங்களேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவ இல்லைங்க ரெண்டு பேரும் ஒர்க்குக்கு போகிறதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறா. பட் இது எல்லாத்தையும் ஹீரோ பார்த்துட்டு இருக்கானா, அவனுக்கு செம்ம கோவம் வருது, அப்படியே பத்தி எரிஞ்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா ஹீரோ என்ன செய்யறான் தெரியுமா, நம்ம ஹீரோயின் கிட்ட இவ்வளோ நேரமாக பேசிட்டு இருந்தால அவனை கூப்பிட்டு வச்சு அவ்வளோ வேலை கொடுத்துட்றாரு. ஏன்னா ஹீரோவுக்கு அவ்வளோ கோவம். அதுக்கப்புறமா ஹீரோயின் கிட்ட பேசணும்னு வரும்போது நம்ம ஹீரோயின் ஜெராக்ஸ் காப்பி போட்டுட்டு இருக்காங்க. பட் அப்போ நம்ம ஹீரோ கொஞ்சம் க்ளோஸாக கிட்ட போகும்போது டக்குன்னு பக்கத்தில் ஒருத்தன் வர, நம்ம ஹீரோயின் என்ன செய்யறதுன்னு தெரியாம, உங்களுக்கு ஒரு ஜெராக்ஸ் காப்பி கூட போட தெரியாதா, இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கீங்க, உங்களுக்கு இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லி ஹீரோவை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ ஹீரோ உடனே பாவமாக மூஞ்ச வச்சுட்டு அங்கிருந்து போயிடுறான். ஆக்சுவலி நம்ம ஹீரோயின் யாருக்கும் இவங்க லவ் பண்ணுறது தெரியக்கூடாது இல்லையா, அதுக்காக நடிச்சிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஹீரோ சோகமாக மூஞ்ச வச்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா மாடிக்கு போய் சமாதானம் பண்ணுறாங்க. இங்கே பாரு, சீரியஸாக எடுத்துக்காத, டக்குன்னு அங்கே ஒருத்தவங்க வந்துட்டாங்களா, அதனால தான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நான் உன்னை திட்டிட்டேன், சாரி அப்படின்னு சொல்ல, ம் எனக்கு ஜெராக்ஸ் காப்பிலாம் போட்டுக்க தெரியும், நான் ஒன்றும் சின்ன பையன் கிடையாது அப்படின்னு அவன் சொல்கிறான். ஏய் எனக்கு தெரியும் நீ சின்ன பையன் கிடையாது அப்படின்னு அவ சொல்ல, நீ ஏன் எப்போதும் என்னை சின்ன பையனாவே பார்க்குற, உன்னை விட எனக்கு வயசு கம்மி தான், அதுக்குன்னு நான் ஒன்றும் குழந்தை கிடையாதே, அப்புறம் உனக்கு வயசுல பெரியவனை தான் பிடிக்குமா என்ன, அதோட அன்னைக்கு கூட நீ சொன்ன நீ என்ன ஒரு ஆம்பளையாவே பார்க்கலன்னு ம் அப்படின்னு சொல்ல, ஏ சாரி, அதெல்லாம் சும்மா தான் நான் சொன்னேன், சரி கோச்சிக்காத ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல, இல்லை நான் கோவத்தில் இருக்கேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். கோவத்தில் இருக்கியா? உன் கோவத்தை போக வைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? உனக்கு ஏதாவது பொம்மை வாங்கி கொடுக்கட்டுமா? என்ன நான் குழந்தையா உனக்கு? சரி வேற என்ன செய்யட்டும், கிஸ் வேணும்னு மட்டும் சொல்லிடாத அப்படின்னு ஹீரோன்னு சொல்ல, உனக்கு தான் கிஸ் வேணும்னு ஆசையாக இருக்கு போல, அதான் இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவன் கன்னத்தில் கிஸ் கொடுத்துட்டு போக ஹீரோயினும் அது சரி அப்படின்னு அங்கே நின்றுட்டு இருக்கா. தென் அதுக்கப்புறமா ஹீரோயின் என்ன செய்கிறாங்க, திபேக் அக்காவை போய் மீட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க எனக்கு ஒரு புது பாய் ஃப்ரெண்ட் கிடச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாய் ஃப்ரெண்டா? அது யாரு? அது மிஸ்டர் கிம் அப்படின்னு சொல்கிறா. எது கிம்மா? ஐயோ அவர் சரியான பிளே பாய், அவரையா லவ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும் போது என்னை பற்றி யாரோ பேசுகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கிம்மே அந்த பிளேஸ்க்கு வந்துடுறாரு. அப்போ அவன் இங்கே பாரு நான் பிளே பாய்லாம் கிடையாது, அதோட உங்கள் அக்காவோட மனசை நான் உடச்சிட மாட்டேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, சரி சரி எங்கள் அக்காவை இனிமே நீங்கள் தான் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு அவ சொல்கிறா. அப்பா ஒன்றுமே கேட்குறான், ஆமாம் நான் பிளே பாய்னு சொன்னியே, அப்படி உங்ககிட்ட யார் சொன்னது? அது உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னார். ஏன் க்ளோஸ் ஃப்ரெண்டா? அது யாரு? அது பென் தான் சொன்னாரு அப்படின்னு ஹீரோன்னு சொல்ல, என்னது பென் உங்ககிட்ட சொன்னானா? ஏ ஒரு விஷயம் சொல்லு, உங்க ரெண்டு பேருக்குள்ள எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, டேட் ஏதாவது பண்றீங்களா அப்படின்னு கேட்க, இல்லையே டேட்லாம் பண்ணலையே அப்படின்னு சொல்லி இவ சமாளிக்கிறா. அதுக்கப்புறமா ஹீரோயின் அங்கிருந்து கிளம்பி வராங்க. அப்போ ஹீரோவுக்கு கால் பண்ணி நம்ம நாளைக்கு எங்கேயாவது வெளியே போகலாமா அப்படின்னு கேட்க, போகலாமே எங்கே போகலாம் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். எங்கே வேணா போகலாம், ஆனால் அங்கே கூட்டமாக இருக்கக்கூடாது அப்படின்னு அவ சொல்கிறா. ஓகேன்னு இவனுமே சொல்லிடுறான். Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே உங்கள் ஆஃபீஸ்க்கு வராங்க. அப்போ நம்ம ஹீரோயின் மீட்டிங் அட்டன் பண்ணும்போது நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு சப்போர்ட்டாகவே பேசிகிட்டு இருக்காரு. இதை அங்கே இருக்க மார்க்கெட்டிங் டீமோட ஹெட் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஸோ அவங்க ஹீரோ இல்லாத டைமில் ஹீரோயினை பார்த்து என்ன நீ அவரை கரெக்ட் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி எதுவும் கிடையாதே அப்படின்னு அவ சொல்ல, ஏ நடிக்காத, ஆரம்பத்தில் அவர் உன்னை திட்டிகிட்டே இருந்தாரு, ஆனால் இப்போல்லாம் அவர் உன்னை ரொம்ப பாராட்டுறாரே சொல்லு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் ஒர்க் பற்றி மட்டும்தான் பேசுகிறோம், வேற எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவ அங்கிருந்து கிளம்பிடுறா. தென் அதுக்கப்புறமா ஹீரோ பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கு போறா. அப்போ நம்ம ஹீரோ நல்லா கோட் சூட்லாம் போட்டுட்டு வராரு. ஹீரோயின் உடனே டேட்டுக்கு யாராவது இப்படி வருவாங்களா அப்படின்னு கேட்க, நீ என்ன பண்ணுறது, நான் கேஷுவலான ட்ரெஸ்ஸில் வந்து யாராவது என்னை வெளியே பார்த்துட்டா ரிஸ்க் ஆகிடும்ல அப்படின்னு அவன் சொல்ல, நீ இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியும், அதான் உனக்காக நான் ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ்ஸுமே கொடுக்குறா. அந்த ட்ரெஸ்ஸையுமே போட்டுட்டு நம்ம ஹீரோ வெளியே கிளம்பி வரான். பெருசாக ஆளுங்க யாரும் இல்லாத ஒரு பிளேஸ்க்கு தான் போகிறாங்க. அங்கே ரொம்ப அமைதியாகவுமே இருக்குது. ஸோ ஹீரோ ரொம்ப சந்தோஷமாக ஹீரோயின் கையை பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கான். அப்போ ஹீரோ என் கூட சேர்ந்து இந்த பாட்டை நீயும் கேட்குறியா அப்படின்னு சொல்ல, ஆ கேட்குறனே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா பாட்டு கேட்குறாங்க. அப்போ ஹீரோயின் இந்த பாட்டு உனக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்குறா. ஆமாம் எனக்கு இந்த பாட்டு பிடிக்கும், உனக்கு பிடிக்காதா? இல்லை எனக்கு முதல்ல இந்த பாட்டு பிடிக்கும், அதுக்கப்புறம் என் ஃபர்ஸ்ட் லவ்வோடு நடந்த பிரச்சனையில் இந்த பாட்டை நான் வெறுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறா. ஓ உன்னோட ஃபர்ஸ்ட் லவ்வா? எனக்கு தெரிஞ்ச அந்த ஃபர்ஸ்ட் லவ்வை நீ ரொம்ப லவ் பண்ணிட்ட போல, அதிகமாக அவனை பற்றியே பேசுகிற அப்படின்னு சொல்ல, ஏ அப்படிலாம் எதுவும் கிடையாது, அது ஜஸ்ட் ஒரு பாஸ்ட்டு. ஆமாம் பாஸ்ட்டு தான், முடிஞ்சது முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ இப்போ அதை விட்டு தள்ளு, இப்போ எனக்காக இந்த பாட்டை மறுபடியும் கேளு, உனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு அவளுமே அந்த பாட்டை ரசித்து கேட்டுட்டு இருக்கா. The next day ஆகுது. இவங்க மறுபடியும் ஆஃபீஸ்க்கு கிளம்பி வராங்க. மற்றவங்க முன்னாடி பெருசாக பேசிக்க மாட்டாங்க. பட் இவங்க தனியாக இருக்கும் போது கொஞ்சம் க்ளோஸாக தான் இருக்காங்க. அப்போ ஒரு டைம் நம்ம ஹீரோ அப்படியே க்ளோஸாக கிட்ட வர, கொஞ்சம் தள்ளி போறியா, யாராவது பாத்திர போகிறாங்க அப்படின்னு இவ விலகி வரா. அப்படியுமே ஹீரோ கிட்ட போக, இது ஒர்க் பிளேஸ் அப்படின்னு அவ சொல்கிறா. ஓ இது ஒர்க் பிளேஸா, ஒரு டைம் நான் ஷர்ட்டை சேஞ்ச் பண்ணும்போது நீ உள்ளே வந்தியே, அப்போ தெரியலையே இது ஒர்க் பிளேஸ்னு அப்படின்னு அவன் கேட்க, அட அதை நான் அன்னைக்கு தெரியாமல் உள்ளே வந்துட்டேன், அதோட அன்னைக்கு நீ முதுகில் டேட்டூலாம் குத்தி வச்சிருந்தால அதை பார்த்த உடனே நான் ரொம்ப பயந்துட்டேன், ஐயோ எனக்கு சுத்தமாக அது பிடிக்கல அப்படின்னு சொல்கிறா. ஏ ஒரு நிமிஷம் இரு, உனக்கு ஆரம்பத்தில் என்னை சுத்தமாக பிடிக்கல தான், ஆனால் அதுக்கப்புறம் உனக்கு எப்போ என்ன பிடிக்க ஆரம்பிச்சுது? ஏன் திடீர்னு இப்படி கேட்குற, சொல்லு, உனக்கு எப்போ என்ன பிடிக்க ஆரம்பிச்சுது? அது ஆரம்பத்தில் உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கல தான், ஆனால் அன்னைக்கு உன் கம்ப்யூட்டர் பாஸ்வேர்டு என்கிட்ட சொன்னல, அதை கேட்ட உடனே எனக்கு நீ க்யூட்னு தோணுச்சு. என்னது க்யூட்டா? அப்போ நான் கூலாக இருக்கேன்னு உனக்கு தோணலையா, க்யூட்டாக இருக்கேன்னு தான் தோணுச்சா? ஆமாம் நீ க்யூட்டு தான் க்யூட்டு தான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம ஹீரோவுமே சிரிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோன்னு பேசிட்டு ஹீரோ ரூம்ல இருந்து வெளியே வர சீஃப் குவான் அந்த பிளேஸ்க்கு வந்து இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்குறாங்க. அது அது நாளைக்கு அவர் பிஸ்னஸ் ட்ரிப்புக்கு போறாருல, அதை பற்றி கொஞ்சம் ரிப்போர்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சரி கிளம்பு அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் குடுகுடுன்னு வந்துடுறாங்க. Then next day ஆகுது. நம்ம ஹீரோ பிஸ்னஸ் ட்ரிப்புக்கு போகிறாரு. நைட் ஆகுது. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு கால் பண்ணி பேசுகிறாரு. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். அட நேற்று தான் நம்ம மீட் பண்ணோம், மறுபடியும் நாளைக்கு மீட் பண்ண போகிறோம், அதுக்குள்ளே என்ன மிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறியே அப்படின்னு ஹீரோயின் கேட்க, நீ பேசுகிறத பார்த்தா நீ என்னை மிஸ் பண்ணவே இல்லை போல இருக்கே அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அப்படிலாம் இல்லை, நானும் உன்னை மிஸ் பண்ணுறேன் தான், பட் இருந்தாலும் நம்மளால் இப்போதைக்கு பார்த்துக்க முடியாதே, நாளைக்கே நம்ம மீட் பண்ணுவோம் அப்படின்னு ஹீரோன்னு சொல்ல, முடியவே முடியாது, எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக காமிக் புக் படிக்கணும் போல இருக்குது, அந்த காமிக் புக் உன் வீட்டில் தான் இருக்குது, ஸோ அதை எடுக்கணும்னு சொல்லி நான் உன் வீட்டுக்கு வரேன், இப்போ பிரச்சனை வராதுல்ல அப்படின்னு ஹீரோ சொல்ல, சரி வா நான் அந்த காமிக் புக்கை எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே மேலே போய் அந்த காமிக் புக்கை எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவுமே வேகமாக ஹீரோயின் வீட்டுக்கிட்ட வந்துடுறான். சிரிச்சுட்டே வரான். பட் அப்படி வரும்போது ஹீரோயின் முகத்தில் ஒரு சந்தோஷமே இல்லை. அவனுக்கிட்ட வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்க, இது உன்னோடது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஒரு செயின் எடுக்கிறாங்க. அதை ஹீரோயின் ஹீரோவோட திங்ஸ்லாம் இருக்கும்ல அங்கிருந்து தான் எடுத்திருப்பாங்க. அது என்னன்னா, நம்ம ஹீரோயின் கிட்ட ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம ஹீரோ ப்ரொப்போஸ் பண்ணியிருந்திருப்பான்ல, அப்பா அவன் இங்கே பாரு என் இதயத்துக்கான சாவி உன்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் கழுத்துல ஒரு பூட்டை தொங்க விட்டுட்டு கையில சாவி வச்சிருந்திருப்பான். எக்ஸாக்டா அதே செயினை தான் ஹீரோயின் இப்போ கையில வச்சிருக்காங்க. கையில வச்சுட்டு இது எப்படி உன்கிட்ட வந்துச்சு அப்படின்னு கேட்க, அது அது என் ஃபர்ஸ்ட் லவ்க்காக நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ ஹீரோயினுக்கு கன்ஃபார்மே ஆயிடுது. அப்படின்னா நீ தான் பிளாக் டிராகன்ல அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம ஹீரோ ஒரு நிமிஷம் யோசிக்கிறான். அப்போதான் ஹீரோவுக்குமே அங்கே நிற்கிறது இவனோட ஃபர்ஸ்ட் லவ்ங்கிற விஷயமே தெரியுது. ஸோ உடனே ஹீரோயின் உனக்கு ஆரம்பத்துலேயே நான் யாருன்றது தெரியுமா அப்படின்னு கேட்க, ஹீரோ அப்படியே முழிக்கிறான். ஓ அப்போ உனக்கும் தெரியாதுல்ல, நம்ம ரெண்டு பேருமே விஷயம் என்னன்னு தெரியாமலே ஒன்றா இருந்திருக்கோம்ல அப்படின்னு ஒரு மாதிரியா நிற்கிறா. அப்போ ஹீரோவுமே பேச போக, இல்லை இப்போதைக்கு நம்ம எதுவும் பேசிக்க வேண்டாம், எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவ போக ஹீரோவுக்கு ரொம்பவே சேட் ஆயிடுது. பட் ஹீரோயின் உள்ள வந்து திரும்ப திரும்ப நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக். அது என்னன்னா, நம்ம ஹீரோயின் ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கும் போது ஸ்கூலுக்கு போவாங்க. அப்போ அங்கே இருக்க ஒரு பையன் ஹீரோயின் கிட்ட வம்பிழுக்க வருவான். அப்போ தெரியாமல் ஹீரோயின் அந்த பையன் மேலேயே விழ அவனுக்கு ரொம்பவே அடிபட்டுரும். பட் அந்த பையனோட அம்மா நம்ம ஹீரோயினோட அப்பா கிட்ட சண்டைக்கு போவாங்க. இங்கே பாருங்க, உங்க பொண்ணால தான் என் பையனுக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு புரியுது, உங்க ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லை, அவங்க ஹாஸ்பிட்டல்லே இருக்காங்க, அதுக்குன்னு உங்க குழந்தைய கொஞ்சம் கூட நீங்க கவனிச்சிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு திட்டுறாங்க. ஏங்க இப்படி சொல்றீங்க? பின்ன என்ன, உங்க பொண்ணு ஒரு நாள் கூட கிளாஸ்க்கு லஞ்சே எடுத்துட்டு வர மாட்டா, லஞ்சு கூட அவளுக்கு நீங்க பேக் பண்ணி தர மாட்டீங்களா, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு திட்ட, இதை கேட்கும் போது அந்த அப்பாவுக்கு ரொம்பவே வருத்தமாயிடுது. ஸோ சோகமா ஹீரோயினை கூப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அப்பாவை, அப்பா என்ன நினைச்செல்லாம் கவலைப்படாதீங்க, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பா. பட் இருந்துமே அதை கேட்கும் போது அவருக்கு கஷ்டமாக தான் இருந்திருக்கும். அப்படியே கொஞ்ச நாளே இவளோட அம்மாவும் இறந்து போயிடுவாங்க. ஸோ இவளுக்கு ரொம்ப வருத்தமாயிடும். இப்போ வேற வழி இல்லை, இவளோட தம்பியை இவ தான் பார்த்துக்கணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கா. ஸோ ஹீரோயின் வந்து சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பொறுப்பான பொண்ணாக இருப்பாங்க. அவங்க தம்பியை ரொம்பவே கவனிச்சுப்பாங்க. ஸோ அப்போ ஹீரோயினுக்கு மனசுக்குள்ளே எப்படி இருக்கும்னா, நம்ம பார்த்துக்கிற மாதிரி ஒருத்தர் இல்லாமல் நம்மளை பார்த்துக்கிறதுக்கு யாராவது இருக்கணும் அப்படின்னு தோணிருக்கும். ஸோ அதனால தான் அவங்க வந்து அந்த டைமில் பிளாக் டிராகனை லவ் பண்ணியிருப்பாங்க. பட் அதுக்கப்புறமா அவனும் ஒரு சின்ன பையன் தெரிஞ்ச உடனே இவளுக்கு மைண்டே மாறிடும். அப்படின்னா இவன் நம்மளை பார்த்துக்க மாட்டானா, இவனையும் நம்ம தான் பார்த்துக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம் வந்துடும். ஸோ அதனால தான் அன்னைக்கு ரொம்ப கோவமாக அவன்கிட்ட திட்டிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு, பிளாக் டிராகன் இங்கே உன்கிட்ட பெருசாக எந்த தப்பும் இல்லை, எல்லா தப்பும் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. Then next day ஆகுது. இவங்க திபேக் அக்காவை பார்க்கணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ அவள் ரொம்ப சோகமாக இருக்கா. அப்போ அந்த அக்காவும், உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், ஏ ஒரு நிமிஷம் இரு, என்னாச்சு, ஏன் இவ்வளோ வருத்தமாக இருக்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை. ஏ உண்மையை சொல்லு, நீ அந்த டேரக்டரை டேட் எதுவும் பண்ணலையே, ஏன் இப்படி கேட்குற? இல்லை அது அவரு தான் வந்து பிளாக் டிராகன் அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும். உனக்கு தெரியுமா? எப்போ? நேற்று நைட்டு தான் தெரியும் அப்படின்னு ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கா. இன்னொரு பக்கம் ஹீரோவுமே ரொம்ப ரொம்ப சோகத்தில் உட்காந்துட்டு இருக்கான். அப்போ கிம்முமே ஹீரோ கிட்ட வந்து, டேய் என் கேர்ள் ஃப்ரெண்டை நான் மீட் பண்ணணும், நீயும் என் கூட வர அப்படின்னு சொல்கிறான். உன் கேர்ள் ஃப்ரெண்டை மீட் பண்ண நான் எதுக்கு வரணும்? ஏன்னா அவ தான் சூலோ ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கா. ஆ என்னது திபேக் அக்காவா? ஆமாம் அவ தான். அதோட அங்கே இப்போ நம்ம கிளம்பி போகிறோம் உன்னோட ஃபர்ஸ்ட் லவ் மீட் பண்ண. என்னது சியா அவங்க மீட் பண்ணவா அப்படின்னு இவன் கேட்க, உனக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு அவன் கேட்குறான். ஆமாம் நேற்று நைட்டு தான் தெரிஞ்சது அப்படின்னு ஹீரோ சோகமாக உட்காந்துருக்கான். இங்கே நம்ம ஹீரோயின் திபேக் அக்காட்ட பேசுகிறாங்க. அப்போ ஹீரோயின், அக்கா உங்களுக்கு முன்னாடியே அவன் பிளாக் டிராகன்ற விஷயம் தெரியும்ல, அப்புறம் எதுக்குக்கா என்கிட்ட சொல்லலை? ஏ அது என்ன செய்யறதுன்னு தெரியல, நீ அவன் கம்பெனியில தான் வேலை பார்க்குற, ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சா உன் வேலைக்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ஆனால் இதில் ஏன் தப்பு தான் அதிகமாக இருக்குது, அவனை டேட் பண்ணது கூட என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்ல, எனது அவனை நீ டேட் பண்ணியா? ஆமாக்கா, ஆனால் இப்போது எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அவனை ஏற்கனவே லவ் பண்ணப்போ அவனை நான் அவ்வளோ நம்பினேன், ஆனால் கடைசியில் அவனுக்கு என்னை விட வயசு கம்மின்றதே அவன் என்கிட்ட இருந்து மறைச்சிட்டான். என்னால் அதை ஒரு மாதிரி ஏற்றுக்கவே முடியலக்கா அப்படின்னு சொல்லும் போது அப்போ கரெக்டாக அந்த பிளேஸ்க்கு ஹீரோ வந்துடுறான். ஹீரோயினும் பார்க்க, நான் உன்னை சும்மா பார்க்கணுன்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பார்த்துட்டே இருக்கான். பட் அதுக்கப்புறமா எல்லாரும் உட்காந்து பேசுகிறாங்க. அப்போது அந்த கிம்முமே, சரி விடுங்க, நடந்தது நடந்து போயிடுச்சு, இதுக்கு மேலே ஏன் பழச பேசணும், நம்ம நாலு பேரும் இனிமேல் ஒன்றாவே இருக்கலாமே அப்படின்னு சொல்ல ஹீரோயின் உடனே என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறா. ஏன் என்னாச்சு, இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் டேட் பண்ண மாட்டீங்களா என்ன அப்படின்னு கேட்க, பண்ண மாட்டேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. பட் ஹீரோ வந்து பண்ணுவேன்னு சொல்கிறான். ஸோ ஒரு மாதிரி ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்க, சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் தள்ளி வந்துடுறாங்க. ஸோ ஹீரோவும் ஹீரோயினும் இப்போ தனியாக பேசிக்கிறாங்க. அப்போ ஹீரோயின், உனக்கு பழசெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா கூட இன்னும் என்னை டேட் பண்ணணும்னு தோணுதா அப்படின்னு கேட்குறா. ஏன் உனக்கு தோணலையா? இல்லை, நான் எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். என்னது அவ்வளோ ஈஸியாக சொல்கிற, பின்ன என்ன செய்யறது? இங்கே பாரு, உனக்கு பாஸ்டில் நடந்தது எல்லாமே தெரிஞ்சிருச்சு, நம்ம ரெண்டு பேருமே அந்த விஷயத்தால ரொம்பவே ஹர்ட் ஆகியிருக்கோம். ஸோ மறுபடியும் நம்மளால ஒன்று சேர்ந்து இருக்க முடியும்னு எனக்கு தோணலை அப்படின்னு அவ சொல்கிறா. இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்னு ஹீரோ பேச வரும்போது, போதும் இதோட முடிச்சுக்கலாம், அதான் நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவ அங்கேருந்து போயிடுறா. ஹீரோவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, அவன் அங்கேயே அழ ஆரம்பிச்சிடுறான். Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே ஆஃபீஸ்க்கு வராங்க ரெண்டு பேருமே. பட் ஹீரோயின் சுத்தமாக ஹீரோ கிட்ட பேசவே மாட்றாங்க. அப்போ ஹீரோ ஹீரோயின் கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அவரோட ரூம்குள்ளே ஹீரோயினை கூப்பிடுறாரு. அவளுமே வரா. அப்போ அவர் ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போறாரு. பட் ரொம்ப நேரம் கழிச்சு தான் உள்ள வராரு. ஹீரோயினும் எதுக்கு நான் நாள் ஃபுல்லாக இங்கே உட்கார வச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அது நான் உன்கிட்ட பேசணும், பேசணும்னா பேசு, அது அது நம்ம ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் அப்படின்னு வர, இல்லை ரெண்டு பேருக்கும் எல்லாம் முடிஞ்சிருச்சு, பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறா. அது எப்படி இவ்வளோ ஈஸியாக கிவ் அப் பண்ணுற அப்படின்னு அவன் கேட்க, பின்ன என்ன பண்ணுறது, உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா, நம்மளோட பேட் மெமரிஸ், நம்ம ஃபர்ஸ்ட் லவ்வால் நம்ம ரெண்டு பேருக்குமே அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்கிறா. இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இங்கே பாரு சிஜாங், நீ எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க, முன்னாடியே இதே மாதிரி தான் பண்ண, ஒரு விஷயம் பொய்ன்னு தெரியறதால நீ அப்படியே நம்ம காதலே வேணான்னு தூக்கி போட்டு போயிடுவியா, இதே மாதிரி தான் நீ அப்பவும் பண்ண அப்படின்னு சொல்ல, பாத்தியா நீ பழசு எதையுமே மறக்கவே இல்லை, நான் உன்னை காயப்படுத்தினது உனக்கு இன்னமுமே ஞாபகம் இருக்கு, அதே மாதிரி நீ என்னை ஏமாத்தினதும் எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. சிஜாங், நான் உன்னை விட வயசுல கம்மின்றது அவ்வளோ பெரிய பிரச்சனையா? ஓ உனக்கு அவ்வளோ ஈஸியாக தெரியுதா அது? இங்கே பாரு, நான் என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தேன், உனக்கு வயசு அதிகம், நான் உன்னையே டிபெண்ட் பண்ணியிருக்கலாம், எல்லாத்தையும் உன்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் நீ ஒரு சின்ன பையன், ஒரு பதினாலு வயசு பையன்னு தெரியும் போது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா?
இல்லை இல்லை என்னால் மறுபடியும் அதெல்லாம் மறந்துட்டு உன்னை ஏற்றுக்கிட்டு கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் அங்கேருந்து போக பாவம் இவனுக்கு ரொம்பவே கஷ்டமாகி அழ ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறமா ஹீரோயின் திபேக் அக்கா கிட்ட போய் பேசுகிறாங்க. அப்பா அவங்க, அக்கா நான் அவனை பிரேக்கப் பண்ணிட்டேன். எனது ஏன்டி உனக்கு அவனை பிடிச்சிருந்தது தானே? அக்கா பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவனை லவ் பண்ணப்போ நான் என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? நான் அப்போது ரொம்பவே தனிமையில் இருந்தேன். அவன்கிட்ட பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் சந்தோஷமாக இருந்தது. அவனே தான் அவனுக்கு வயசு அதிகம்னு சொல்லி பொய் சொன்னான். நான் என்ன செய்யறது? அவன் என்கிட்ட அப்படி பொய் சொல்லி என்னை ஏமாத்துனது எனக்கு பிடிக்கவே இல்லை. அவனை நான் ரொம்ப வெறுக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு, ஒரு விஷயத்த நல்லா யோசி. நீ வெறுக்கிறது பிளாக் டிராகனையா இல்லை நடந்ததெல்லாம் யோசிச்சு யோசிச்சு நீ ஒன்றை நீயே வெறுத்துட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க அதுக்கு அவளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் ஹீரோ ரொம்பவே வருத்தத்தில் இருக்கான். அப்போ அவன் கிம்மை பார்த்து, உனக்கு இதுக்கு முன்னாடி பிரேக்கப் ஆயிருக்கா? இல்லை இல்லை நீ நிறைய பேரை லவ் பண்ணியிருக்க, கண்டிப்பாக உனக்கு நிறையவே பிரேக்கப் ஆயிருக்கும். சரி சொல்லு, எப்போயாவது உனக்கு பிரேக்கப் ஆகும்போது நீ மனசுடைஞ்சு போயிருக்கியா அப்படின்னு கேட்க, என்னாச்சு உனக்கும் அவளுக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சா அப்படின்னு அவன் கேட்குறான். ஆ இல்லை இல்லவே இல்லை, அவள் தான் என்ன பிரேக்கப் பண்ணதா சொன்னான், நான் ஒன்றும் அவளை பிரேக்கப் பண்ணவே இல்லை. சொல்ல போனால் எனக்கு இந்த சிஸ்டம் பிடிக்கவே இல்லை தெரியுமா? ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறேன்னு சொல்லி ரெண்டு பேருமே அதை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் டேட் பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் பிரேக்கப் பண்ணும்போது மட்டும் அவள் பிரேக்கப்னு சொன்ன உடனே நான் அதை ஏற்றுக்கணுமா? இது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அவன் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். Then next day ஆகுது. நம்ம ஹீரோயின் ஆஃபீஸ்க்கு வராங்க. பட் அவங்க ஆஃபீஸ்க்கு வரும்போதே அங்கே இருக்க எல்லாருமே ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க ஒரு ரூமரை கிளப்பி விட்டுட்டாங்க. அதோட ஒரு டைம் நம்ம ஹீரோ ஹீரோயின் ஃபேமிலியோட ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருப்பாங்கல்ல, அந்த ஃபோட்டோவையும் யாரோ லீக் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ஆஃபீஸில் இருக்க எல்லாருமே அதை பற்றி தான் பேசுகிறாங்க. நம்ம ஹீரோயின் மீட்டிங் அட்டன் பண்ணலான்னு போகிறாங்க. அப்போவுமே அங்கே இருக்கவங்க நம்ம ஹீரோயினை பற்றி தான் ரொம்ப மோசமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஹீரோயின் கேட்டுட்டு அமைதியாக இருக்காங்க. ஹீரோவுமே கேட்குறான். பட் அவன் டேரெக்டாக எதுவும் எதிர்த்து பேசாமல் சைலண்ட்டாக வந்து, இங்கே பாருங்க, ஒர்க்கை தவிர வேறு எதை பற்றியும் இங்கே நீங்கள் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறான். பட் ஹீரோயினுக்கு அங்கே நடக்கிறதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அவளோட டீம்மேட் கிட்ட வந்து, இங்கே பாரு, எனக்கும் பென்னுக்கும் நடுவில் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்ல, எங்களுக்கு தெரியும், பட் இங்கே பாருங்க அப்படின்னு அவன் பக்கத்தில் இருக்க பொண்ணை காமிக்கிறான். அந்த பொண்ணு ஓன அழுதுட்டு இருக்கா. ஹீரோயினும் என்னாச்சு, எதுக்கு அழுற அப்படின்னு கேட்க, அது என்ன பண்ணுறது, உங்களுக்கும் பென்னுக்கும் சுத்தமாக ஒத்தே போகாது, எப்போது நீங்கள் சண்டை போட்டுகிட்டே இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது எவனோ ஒருத்தன் நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்கன்னு சொல்லி ரூமரை கிளப்பி விட்டுருக்கானே, பாவம், இதனால உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணால், ஏ அழாத அழாத விடு அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. பட் இன்னொரு பக்கம் இந்த விஷயம் வந்து ஹீரோவோட பாட்டி வரைக்கும் போயிடுது. ஸோ அவங்க உடனே கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்க. அப்போ ஹீரோ, அது அன்னைக்கு சும்மா நாங்கள் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இங்கே பாரு, நீ என்னோட பேரனாக இருக்க, அதனால இனிமேல் எது நடந்தாலும் நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் சரியா? அதோட பிரச்சனை இவ்வளோ பெருசாக ஆனதுனால அந்த சிஜாங்க இதுக்கு மேலே ஆஃபீஸில் வச்சுக்கிறது நல்லதில்லை, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவளை இங்கேருந்து வேலையை விட்டு அனுப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அது முடியாது. ஏன் முடியாது?
ஏன்னா அவ ரொம்ப நல்ல எம்ப்ளாயி. அதோட இந்த ரூமர் இவ்வளோ பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் அவளை நம்ம வேலையை விட்டே தூக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரூமர் இன்னும் பெருசாக வளரதான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி அப்படின்னா எல்லாத்தையும் நீயே கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போ சொல்கிறாங்க. பட் இருந்துமே அவங்களுக்கு ஹீரோ மேலே ஒரு டவுட் இருக்க தான் செய்யுது. இதுவே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் ஆஃபீஸில் இருக்கும் போது நம்ம ஹீரோ அவனோட பாட்டியை மீட் பண்ண போயிருக்க விஷயம் ஹீரோயினுக்கு தெரிய வருது. ஸோ ஏதோ கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக தான் போகுதுன்னு அவள் புரிஞ்சுக்கிறா. ஸோ நைட்டு ஹீரோ வந்த உடனே அவன்கிட்ட போய் பேசுகிறா. என்னாச்சு, எதுவும் பிரச்சனைலாம் இல்லைல்ல அப்படின்னு கேட்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கவலைப்படாத அப்படின்னு அவன் சொல்கிறான். இல்லை உன் பாட்டி உன்னை ஏதாவது சொன்னால் என்கிட்ட சொல்லு, நான் வேணும்னா அவங்கள்ட்ட வந்து பேசுகிறேன், நமக்குள்ளே எதுவும் இல்லைன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதான் சொல்லிட்டே நம்ம ரெண்டு பேருக்குள்ளே ஒன்றும் இல்லைன்னு, அப்புறம் எதுக்கு அவ்வளோ தூரம் போகணும் விடு அப்படின்னு சொல்கிறான். இல்லை ஏதாவதுன்னா அப்படின்னு வர, இங்கே பாரு நம்ம ரெண்டு பேருக்குள்ளே எதுவும் இல்லைல்ல, அப்போது எந்த பிரச்சனையும் இல்லை, அதோட ஏன் பர்சனல் விஷயத்துக்குள்ளே நீ தேவையில்லாமல் மூக்க நுழைக்காத, சரியா, நீ நிம்மதியாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போகிறான். ஸோ ஹீரோனு ரொம்ப சோகமாக அங்கேருந்து கிளம்பி வரா. ரொம்பவே ஹீரோயினுக்கு வருத்தமாக இருக்குது. ஒரு மாதிரி எல்லாத்த பற்றியும் யோசிச்சுட்டே வராங்க. எல்லா மெமரிஸுமே அவங்க மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்கு. அப்படியே அதை பற்றிலாம் யோசிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ ஹீரோயினோட அப்பா, என்னம்மாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு கேட்க, அவ உட்காந்து ஓன அழ ஆரம்பிச்சிட்றா. என்னாச்சுமா அப்படின்னு போக, அப்பா என் மேலே தான் தப்பு, என் மேலே தான் தப்பு அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கா. இதை பார்த்த உடனே ஹீரோனோட தம்பியும் ஓடி வந்து, என்னாச்சு, அவன் உன்னை பிரேக்கப் பண்ணிட்டானா அப்படின்னு கேட்க, என்ன நடக்குது அப்படின்னு ஹீரோயின் அப்பா பார்க்குறாரு. இல்லை நான் தான் பிரேக்கப் பண்ணிட்டேன், என் மேலே தான் தப்பு, என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லி இவ ஓனும் உட்காந்து அழுதுட்டு இருக்கா. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. எப்போதும் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. ஹீரோயின் வந்தாலே அவளை சுத்தமாக கண்டுக்கிறது இல்லை, எப்போதும் ஒர்க்கே தான் கவனிச்சிட்டு இருக்காரு. இதை ஹீரோயினுமே கவனிச்சுட்டு தான் இருக்கா. அப்போ ஒரு நாள் என்ன செய்யறா அப்படின்னா, ஏதோ ஃபைல் சைன் வாங்கணும்னு ரூமுக்குள்ளே வரா. பட் அப்போ ஹீரோ ரொம்ப டயர்டாகி உட்காந்துட்டே தூங்கிட்டு இருக்கான். அப்போ அவன் தூங்கிட்டே டக்குன்னு விழ போகிறான். உடனே ஹீரோயின் போய் கேட்ச் பண்ணிட்டு, ரொம்ப ஒர்க் பண்ணுற நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து அவள் கிளம்பிடுறா. Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே வரும்போதே ஹீரோ இருக்கானான்னு சொல்லி தான் அவள் பார்க்குறா. பட் அவன் ரூமில் இல்லை. உடனே வந்து விசாரிக்கிறா, எங்கே போனார் அவர் அப்படின்னு கேட்க, என்னாச்சுன்னு தெரியல, நேற்று நைட்டு நானே லேட்டாக தான் போனேன், அப்போ வரைக்குமே அவர் இங்கே தான் இருந்தார் தெரியுமா, பாவம் என்னாச்சுன்னு தெரியல, காலையிலேருந்து ஆளை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹீரோயின் வேகமாக என்ன செய்கிறாங்க, சீஃப் குவான் கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. அப்போ அவங்க, அது அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, பாவம் வேலையால் ரொம்பவே டயர்டாயிட்டாரு போல இருக்கு, அதான் இன்னைக்கு லீவ் போட்டுட்டாரு அப்படின்னு சொல்ல, எனது உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் யோசிக்கிறாங்க. அவங்களால ஒரு நிமிஷம் கூட ஆஃபீஸில் இருக்க முடியல. ஸோ வேகமாக கிளம்பி என்ன பண்ணுறாங்க, ஹீரோவுக்காக மெடிசன்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. பட் அப்படி அவள் உள்ளே வரதை அந்த சீஃப் குவான் வந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. பட் இங்கே நம்ம ஹீரோயின் உள்ளே வந்தால் ஹீரோ அப்படியே மயங்கி கீழே விழுந்து கிடக்குறாரு. அவர் ஆஃபீஸ்க்கு போக ட்ரை பண்ணியிருப்பார் போல, அந்த டைமில் தான் கீழே விழுந்திருக்காரு. ஸோ ஹீரோயின் தான் அவனை தூக்கிட்டு வந்து பெட்லலாம் படுக்க வச்சுட்டு, இவன் இவ்வளோ டயர்டாக இருக்கான், அப்படியும் ஆஃபீஸ் போகணும்னு ட்ரை பண்ணியிருந்திருக்கான், இவனை என்ன செய்யறதுன்னு தெரியல, என்னை மன்னிச்சிரு பென், எல்லாமே ஒரு வகையில் என்னால் தான் வந்ததில்ல, அதோட உனக்கு நான் ரொம்பவே கஷ்டம் கொடுத்துட்டேன், மறுபடியும் என்னை மன்னிச்சிடு அப்படின்னு போகிறா. பட் அப்போ ஹீரோ டக்குன்னு கையை பிடிச்சிட்டு ப்ளீஸ் என்னை விட்டு போகாத அப்படின்னு சொல்கிறான். பட் ஹீரோயினுக்கு மனசே கேட்கல. அப்பா அவனுமே இங்கே பாரு, இது வரைக்கும் நான் எப்படி இருக்கனோ அதே மாதிரியே என்னை ஏற்றுக்கிட்டு என்னை யாரும் நேசித்ததே கிடையாது. ஆனால் நீ என்னை நேசிச்ச, இப்போவும் என்னை நேசிக்கிறேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஹீரோயினுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்போ ஹீரோ நான் இப்போவும் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, நானும் தான் அப்படின்னு அவ சொல்ல, உடனே ஹீரோ போய் கிஸ் பண்ணுறான். இவளுமே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறா. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.